ஏண்டா இப்படியா பயமுறுத்துவேன்?
தமாஷே தமாஷே.
ஏய், இருந்தாலும் நாட்டு மக்களுக்கெல்லாம் நான் மன்னராக தேடுகின்றேன்.
ஐயா ஆமாங்க,
நாட்டு மக்கள் அனைவரும் மன்னர் வாழ்க, மன்னர் ஆட்சி ஓங்க என்று வாயார வாய்த்து கொண்டிருக்கிறார்கள்.
வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க.
இந்த நாடு எப்பேற்பட்ட நாடு?
அதானே.
சேர சோழ பாண்டியன் ஆடிட்ட நாடு. அப்படிப்பட்ட சிறப்பான முறையில் என்னுடைய முன்னோர்கள் சிறப்பான முறையில் அரசாட்சி புரிந்து வந்தார்.
ஆமாங்க,
அதன் பிரகாரம் என் தந்தையும் சிறப்பான முறையில் அரசாட்சி புரிந்து வந்தார். நான் மன்னராக மணிமுடி தெரித்த உடனே நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைவில்லாமல் சீர சிறப்போடு அரசாட்சி புரிய வேண்டும்.
அடுத்த வீதியாக போக வேண்டும்.
ஆடி பாடிக்கொண்டு நகர்வலம் புறப்பட வேண்டும்.
ஆடி பாடிக்கொண்டு
நாட்டு மக்களுக்கு குறையில்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆமாங்க
அதேதான் ஐயா.
இன்னும் நாட்டை நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க,
ஆமாங்க.
நாட்டு மக்கள் அனைவரும் வாயார வாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்துறாங்க. ஆமாங்க.
இருந்த பொழுதிலும் உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
அப்படியா?
சிறிது நேரம் ஓய்வெடுக்கின்றேன்.
நல்லதுங்க.
இருந்த பொழுதிலும் நாட்டு மக்களுக்கு அபயம் என்று வருவருக்கு ஆதரிக்க வேண்டும், இல்லை என்று வருவருக்கு வாரி வாரி வழங்க வேண்டும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு முதலுரிமை தர வேண்டும்.
நம் நாட்டில் பஞ்சம் என்பதே இருக்கக்கூடாது.
ஆமாங்க.
நான் போட்ட முதல் சட்டம் என்ன? பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். பெண்கள் நம் நாட்டின் கண்கள்.
நல்லது ஐயா.
ஆகினால் இல்லை என்று ஒருவருக்கு வாரி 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 வழங்க வேண்டும். நான் ஓய்வெடுக்கின்றேன்.
ஆகட்டையா.
வா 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 வா.
காவல்ல ஜாகிரதையா இருக்கணும்.
ஏய் உஷாரன்.
நம்ம நாட்டிலே இருக்க வேண்டிய பெண்களுக்கெல்லாம் முதலுரிமை தர வேண்டும்.
சரிக்கா.
ஏய்
ஐயோ அம்மா, ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை, பொம்பளை பொம்பளை பொம்பளை.
ஐயோ ஐயோ கல் சட்டி, ஐயோ ஐயோ கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி.
ஐயோ ஐயோ கூச்சட்டி, ஐயோ ஐயோ கூச்சட்டி, ஐயோ ஐயோ கூச்சட்டி, கூச்சட்டி கூச்சட்டி.
அட சும்மா இருக்கடா, போன் செட்டிங்களா?
ஐயோ ஐயோ புள்ள பல்லா, ஐயோ ஐயோ புள்ள பல்லா, புள்ள பல்லா, புள்ள பல்லா, புள்ள பல்லா.
சி சப்பாத்தி
ஏ புள்ள பெல்லா.
மச்சா மச்சா ஓத்தா சூப்பர் பீக்கறா.
பீங்கரில் ஆறுனுடா அது.
யாரா
ஏய் சூப்பர் பீருடா அது.
பீருப்பா, நாலு குடிடா.
ஏய் நல்லா இருக்கிறானுங்கடா.
அம்மா ஆறுனிங்கோ ஆறுனிங்கோ ஆறுனிங்கோ.
நாங்க ஆறுனீங்க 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 ஆறுனீங்க.
அது இல்லம்மா, யாருமா நீங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியா கண்கள்.
பாலாஜ போலாமா?
ஏமா மருந்து ஊற்றி பின்ன வாயில போட சூத்துல போடுவாங்க.
மருந்து விட்டு வாயில போடுவாங்க. ஆடா சூப்பராதி சனினே.
டேய்
பின்ன கேக்குறீங்களா யாருமா? நம்ம ஊர் பசங்களா தெரியா?
நாங்களா நாங்களா இதே ஊர் தான்.
அரடே.
ஆமாங்க, நாங்க ஏழைங்க, ஏழ்மையான குடும்பங்க.
ஐயோ பாவமே, 7 மணி சொல்லாதீங்கம்மா எங்களை.
சாப்பாட்டு கூட வழி இல்லைங்க, சாப்பாட்டு கூட வழி இல்லைங்க.
மொத்தம் 3 இலை இஷ்டி அடிங்கம்மா. இறவனா கறி கோய் மாவு சாப்பிட்டா ரசமே ஏற்றுக்க
அட பாவி, ஏன் குடும்பம்டா டேய்.
ஏங்க இத பாருங்க, எங்களுக்கு என்று யாரும் இல்ல.
என்னம்மா?
நாட்டு மன்னர் என்னவென்று சட்டத்தை போட்டிருக்கிறார். என்னுடைய நாட்டில் பெண்ணாக பிறந்தவர்கள் கண்ணீரோடு இருக்க கூடாது.
ஆமா,
ஆமா, அவர்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று உரைத்து விட்டார்.
பெண்களுக்கு முதலுரிமை தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
பெண்களுக்கு முதலிரவா?
ஆமாமா, முதலுரிமை இல்லம்மா.
ஐயோ
ஐயோ போராட்டமா நீ?
இல்ல நீ பாருங்கம்மா, அம்மா நீங்க தான் பாருங்களேன். நான் என்னம்மா சொன்னேன்? நீ சொன்னதானங்க சொல்றேன்.
முன்னுரிமை, முன்னுரிமை, முதலிடம் தர வேண்டும்.
முன்னுரிமை எங்க ஆதர முதலிரவுன்னு சொல்.
நான் திட்டு முண்டிக்கு திட்டு நான் பாப்பா இருக்கும்.
அது மட்டுமானா பெண்கள் எது கேட்டாலும்
வாரி வாரி குடுன்னு சொல்லியிருக்காருமா.
நாங்க புல்லா தரணுங்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, நாங்க ஃபுல்லா தரோம்.
எதை எதை புள்ளா தர?
பணமா பணமா அனாதன்னு சொல்லக்கூடாது.
ஓ அப்படியா?
உங்களுக்கு என்ன ஒரு ரூபாய் கேளுங்க, நாங்க தரோம்.
இத பாருங்க, நாங்களும் யாரு, எங்களுக்கு என்று யாரும் இல்ல.
அடடா,
அதனால மன்னரை பார்த்து முறையிட வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
மன்னராண்ட போய் சொல்லி அவர் வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுமா. எது வந்தாலும் நாங்களே செய்யறோம். எங்கிட்ட கேளுமா, நான் செய்யுமா?
ஐயோ
நீயா?
ஆமா, நான் ஏய் சத்தியமா செய்ய வேண்டியா?
நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. இத பாரு, வேணா, நீ சரிப்பட்டு வர மாட்ட.
டேய் வாய் மூடு.
ஐயோ எங்க அப்பா என்ன?
நீ எதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட?
ஐயோ எங்க அப்பா சொல்லிக்கிறாரு எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வருவீங்களா?
டேய் சொல்றது கேளு.
முடியாதுடா உன்னால.
ஏ நான் சத்தியமா செய்ய வேண்டியா?
டேய் இத பாருடா, எந்த வேலை உன்னாலும் செய்வேன், நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
என்ன? ஏய் சத்தியமா செய்ய வேண்டியா?
யாரவா முடியாதுடா. ஐயோ
கஷ்டமா காதாண்ட கத்தாத்துறா.
அவனை பார்த்து கேளு, சரிப்பட்டு வர மாட்டான். நான் நல்லா செய்வேன்.
ஏய் அடைச்சி, அந்த வேலைலாம் ஆம்பளைக்கு மட்டும் தானே செய்வாங்க.
ஏய், ஆம்பளை இல்லாத நான் யார்?
ராஜா படிச்சுக்கிறியாப்பா நீ?
பச்சுக்கிறேன், பச்சை கூட்டான் தான் போகிறேன்.
ஏய்
அப்படியா?
ஏமாம்,
இங்க செய்யற வீட்டுல போனா தூங்கி போடுற.
பரவாயில்ல, நான் இங்க நல்லா செய்வேன்.
ராஜா பச்சிக்கிறியா குடிச்சுக்கிறியா?
ஆமாம், ஆ பச்சை கூட்டான் போகிறேன். ஆ குடிச்சுக்கிறேன்.
ஐயய்யே, சரியான குடிக்கார பையன் ஆட்டுங்குது.
குடியே வாழ்க்கையா இருக்கிற ஐயா, நீங்க இருவரும் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க.
இதை தச்சால் எல்லாம் நான் செய்வேன். ஏ நானே நம்மள பார்த்து
ஐயோ
ஆளை பார்க்கும்போது நான் எடை போட்டுருவேன்.
ஏ ஆளை பார்க்காத எங்க
ஐயோ அது உதவாதுங்க.
ஏய்
உதவாதுங்க அது.
அதுதான் மெயின் கம்முனு.
சொல்வதை கேளுங்க.
என்னம்மா?
நான் மன்னரை பார்க்க வேண்டாம், இல்லை என்றால் போராட்டம் நடக்கும்.
ஐயோ ஐயோ,
உண்ணாவிரதம் இருப்போம்.
போராடுவோம்
இருமா இருமா.
போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம் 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 போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம். மன்னரை இப்ப நீங்க பார்க்க முடியாதுமா.
ஏன் என்ன என்ன மன்னருக்கு உறக்க வரலாமா?
ஐயா இப்போது உறங்கிக் கொண்டிருக்கிறார். வரலாமா?
தூங்கினுகிறார்.
குடிமக்களே, கண்ணீரோடு வருகின்ற அனைவரும் என்னுடைய நாட்டில் குறை என்பது இருக்க கூடாது என்று உரைத்த மன்னர் உறங்கிக் கொண்டிருக்கின்றாரா?
அதானே.
உறக்க வரலாமா? வரலாமா? வரலாமா?
மன்னருக்கு உறக்க வரலாமா?
வரலாம் கேளுங்க, குடிக்கலாமா?
சாப்பிடலாமா? திக்கில் வந்தா தண்ணி குடிக்கலாமா? அப்ப என்ன ஒரு செத்தா போறது? யாரியாவா? மன்னரெல்லாம் பார்க்க முடியாது போ.
பார்க்க முடியாதா? உண்ணாவிரதம் இருப்போம், போராடுவோம்,
ஐயோ
உக்காருங்க உக்காருங்க.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
சரி சரி சரி
மன்னரை பார்க்கும் வரை போராடுவோம்.
சரி, ஏந்திரு ஏந்திரு ஏந்திருமா ஏந்திருமா ஏந்திருமா.
ஒன்னாவிரதம் இருப்போம் நாங்க. ஏய் அரைச்சி தள்ளி போ.
ஏமா போராட்டம்
போராட்டம் நடக்கும், அடி தடியே நடக்கும்.
ஐயோ
போராட்டம் போராட்டம் பண்றீங்க, யாருமே புடிச்சிக்கலையம்மா.
என்னதுடா?
ஏ கையில கொடிய.
ஏ சீ, அந்த கொடியெல்லாம் எடுத்துட்டு வரலடா.
நோ நோ, என்னண்ணா போராட்டம் கட்டன்னு
டேய்,
கொடி பிடிக்க மாட்டாங்கப்பா, அவங்க நிறைய கடிக்குதுப்பா.
சொல்றாளுங்க.
ஐயா, ஏய்.
ஓ ஏகப்பட்ட கடிக்குது போல, அதான் கொடி பிடிக்க மாட்டாங்களா? டேய், நமக்கு ஏன் மீன் குழம்பு வீடு வம்புடா.
ஓ ஏ இல்லை, கறி குழம்பு. ஆ
மன்னரோ பெண்களுக்கு முதலுரிமை தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்கிறார்.
இவங்களுக்கு எதுவும் கொடுக்காத போய் மன்னர் நமக்கு தான் தண்டனை கொடுப்பாரு.
ஆ ஆமா, வா போலாம்.
மன்னர் என்ன போய் சொல்லிடுவா. அம்மா இங்க இருங்க.
மண்ணா.